இப்பெல்லாம் இந்த இன்ஸ்டாகிராம் வீடியோ எடுத்தாலே கேப்ஷன் எல்லாமே அவனுக்காக சமைக்கிறேன், உனக்காக சமைக்கிறேன், அவளுக்காக சமைக்கிறேன், குழந்தைக்காக சமைக்கிறேன், அத்தைக்காக சமைக்கிறேன் அப்படின்னு வருது.
என்ன
எப்பதான் நமக்காக சமைக்கிறது?
அது
அதனால எனக்கு ரொம்ப நாள கிரேவிங்ஸ் இருந்த suzhiyam வந்துட்டு செஞ்சு சாப்பிட்டேன். சுயன்னு சொன்னாலே எனக்கு பெருசா ஞாபகத்துக்கு வர்றது எங்களுக்குள்ள சண்டை வந்தது. நாங்க சின்ன வயசா இருக்கிறப்ப எங்க அப்பத்தா எப்பவுமே வீட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரோம், வடை இந்த மாதிரி.
தான்
அப்ப பார்த்து இந்த suzhiyam வந்துட்டு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருந்துச்சு.
தான்
ஆனா நாங்க இருக்கிறது 3 பேரு, தம்பி ஒண்ணு தங்கச்சி ஒண்ணு இருக்கு.
எக்ஸ்
எக்ஸ்ட்ராவா வடையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனா அந்த suzhiyam யாருக்கு போறதுன்னு சொல்லிட்டு 3 பேத்துக்கு அவ்வளோ பெரிய சண்டை.
அங்க
அப்பத்தானா அழுகிற ஸ்டேஜுக்கு போயிருச்சு. சண்டை போட்டுக்காதீங்க, நான் வேணா 3 வாங்கிட்டு வரேன்.
கடைசியில
கடைசியில அதை யாருமே சாப்பிடல. அப்பல இருந்து என்னமோ தெரியல, அந்த suzhiyam மேல எங்களுக்கு அவ்வளோ இஷ்டம். அதுக்கப்புறமா நான் அதை பெருசா சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை. ஆனா ஊர் சைடு போற suzhiyam அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
ஆனா
ஆனா எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு கடலை பருப்பு ஊற வச்சு குக்கர்ல வேக வச்சு எடுத்தாச்சு.
அளவுக்கு போட்டேன். அப்புறம் மஸ்
அப்புறமா ஒரு பேன்ல துருவின தேங்காய், கடலை பருப்பு, நாட்டு சக்கரை எல்லாம் போட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டு ஒரு அரிசி மாவை கரைச்சி வச்சு எடுத்துட்டு அதை டிப் பண்ணி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து ஸோ ரெடி.
அரிசிட்டு.
சாப்பிட்டு பாருங்க.